கவர்மெண்ட்டும் சரி கிடையாது. கவர்மெண்ட்டு சரி இருந்தால் இது மாதிரி இருக்காது.
நான் உட்கார இடங்க கூட எல்லா இடத்துலையும் உடஞ்சி உடஞ்சி தான் இருக்குது.
எல்லாம் செய்கிற செய்கிறேன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு மக்களுக்கு என்ன செய்கிறாங்க?
சிஎம் அப்பப்போ இந்த ரூட்டில் போகிற இதை பார்த்துட்டு அவர் பண்ணலாமே.
ஒரு திரைப்படத்தில் யார்கிட்ட கேக்குற, அண்ணன்ட்ட தானே கேக்குற, கேளு கேளு என்று நடிகர் வடிவேலு வசனம் பேசி கையில் ஒன்றுமில்லை என்பார். அதே போலத்தான் விளம்பர மாடல் திமுக ஆட்சியிலும் யார்கிட்ட சொல்ற, மக்கள்கிட்ட தானே சொல்ற, சொல்லு சொல்லு என சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஒன்றும் நடந்த பாடில்லை. சென்னையில் தாம்பரம், வடபழனி, வியாசர்பாடி, மயிலாப்பூர், திருவான்மியூர் உள்ளிட்ட முப்பதற்கும் மேற்பட்ட பேருந்து நிலையங்களிலிருந்து மாநகர பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்து நிலையங்கள் பழுதாகி பராமரிப்பு இன்றி மோசமான நிலையில் இருப்பதால் பெரும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர் சென்னை மாநகர மக்கள். பேருந்து நிலையத்தை ஆண்டுதோறும் பராமரிக்க வேண்டிய தமிழக அரசோ பேருந்துகளுக்கும் பேருந்து நிலையங்களுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுவதிலேயே காலத்தை ஓட்டிக் கொண்டிருக்கின்றனர்.
பஸ்ஸு உள்ளே வரப்போது இந்த இடம்லாம் பள்ளம் பள்ளமாக இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது, ஷேக் ஆகும் இறங்கி ஏறுறப்போ. அதுவும் மழை டைமில் இந்த இடத்துல தண்ணி நிற்குது, அது கொஞ்சம் வந்து பொல்யூஷன் ப்ராப்ளம் இருக்குது. அதே மாதிரி ட்ராவல் பண்ணுற லேடிஸ் வந்து கொஞ்சம் லாங்லேருந்து வருவாங்க. அதுவும் ரொம்ப பேர் வந்து இந்த ஈசிஆர் பாண்டிச்சேரியிலேருந்துலாம் வராங்க. அவங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் பா இருந்தால் நல்லாயிருக்கும், பாதுகாப்பாக இருக்கும்.
லேடிஸ் வந்தோம்னா ரெஸ்ட் ரூமே கிடையாது. அவசரத்துக்கு எங்களால் பாத்ரூம் போகக்குள்ள கஷ்டமாக இருக்கும். இங்கேருந்து அந்த இப்போ வெளியூர் போகிற பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம்னா அங்கேயும் நிறைய நேரம் பூட்டி இருக்குது.
சென்னை திருவான்மியூர் பேருந்து நிலையம் அடிப்படை வசதிகள் எதுவும் இன்றி கடந்த நான்கு ஆண்டுகளாக எந்த விதமான பராமரிப்பும் இல்லாமல் சீர்கெட்டு போய் கிடக்கிறது. பேருந்து நிலையத்தை ஏன் சீரமைக்கவில்லை என்று கேட்டால் பெருசா ஏதோ செய்யப்போவதாக கூறினார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் திருவான்மியூர் பேருந்து நிலையத்தை சீரமைக்கப் போகிறோம் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சட்டசபையில் அறிவித்தார். திமுகவின் தேர்தல் அறிக்கை வாக்குறுதி போல அமைச்சரே அறிவித்து விட்டாரே, டெண்டர் விட்டுவிடலாம் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் மூன்று பேருந்து நிலையங்களை நவீனமயமாக்க ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்து மூன்று கோடி ரூபாய்க்கு திட்டமும் தீட்டிவிட்டார்கள். திருவான்மியூர் பேருந்து நிலையம் இரண்டு புள்ளி ஒன்பது எட்டு ஏக்கர் பரப்பில் நானூற்று நாற்பத்தி ஆறு கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் நவீனமயமாக மாறப்போகிறது என்றார்கள். நவீன வாகன நிறுத்தம், நவீன கழிப்பிடம், நவீன மேற்கூரை, நவீன நடைமேடை, நவீன குடிநீர், நவீன வணிக வளாகம் எல்லாவற்றிலும் நவீனம் என்று அறிவித்தார்கள். பராமரிப்பை தனியாருக்கு கொடுக்கவும் மறைமுக திட்டம் வகுத்தார்கள்.
திருவான்மியூர் சுற்று வட்டார மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சி. திரைப்பட வசனம் போலவே வரும் ஆனா வராது என்று திட்டம் வந்து சேரவில்லை.
பஸ் ஸ்டாண்டு வந்து அப்பத்துலேருந்தே சரியான மெயின்டெனே கிடையாது, இப்படியே தான் இருக்குது. அந்த மெயின்டைன் இல்லாத இருக்குது. உள்ளெல்லாம் லேடிஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மழை பெஞ்சதுன்னா பப்ளிக் நிற்கவே முடியாது.
பஸ்ஸு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு உள்ளே வருது, ஆளை இறக்கி விட்டு உள்ளே வருது. ஒரு பஸ்ஸு கூட ஸ்ட்ரைட்டாக போய் இறங்குறது கிடையாது. டமால் டிமில் டமால் டிமில்னு உடச்சிக்கின்னு தான் போதே கண்டி பள்ளம் ஓட்டமாக தான் இருக்குதாங்க. பாருங்கள், நடந்து போகிறவங்களும் விழுந்துறாங்க.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஒரு அறிவிப்பு, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் டெண்டர். ஆனால் திட்டம் ஏன் நடக்கவில்லை என்று காரணமே தெரிவிக்கவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூன் மாதம் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்திற்கு பொறுப்பாக இருக்கும் அமைச்சர் சேகர் பாபு சென்னை மக்களை நவீன உலகத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறோம், திருவான்மியூர் பேருந்து நிலையம் பத்து கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் என்று மீண்டும் அறிவித்தார். ஆனால் நான்கு ஆண்டு காலமாக மறுக்கா சொல்லுங்க மறுக்கா சொல்லுங்க என்று அறிவிப்புகள் மட்டுமே வந்து கொண்டிருக்கின்றன.
ஒரு பத்து வருஷமாக கேள்விப்பட்டேன் பஸ் ஸ்டாண்டு கட்டுறேன் கட்டுறேன் தான் இருக்காங்க. ஏன்னா ஈசிஆர்லேயே பெரிய பஸ் ஸ்டாண்டாக கட்டுறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் கட்டினதே இல்லை. ஒரு லேடிஸ் பாத்ரூம் போக முடியல, ஜென்ஸும் பாத்ரூம் போக முடியல, ஒரு தண்ணி வசதி இல்லை. சிஎம் அப்பப்போ இந்த ரூட்டில் போகிற இதை பார்த்துட்டு அவர் பண்ணலாமே. பப்ளிக் பாத்ரூம் தேவைப்படுது, அப்புறம் தண்ணி வசதி. இந்த வெயிலில் தண்ணி இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தவங்க தாகத்தோடு வராங்க. சேரே இல்லை, உட்காரதுக்கு சேரும் இல்லை, எதுவும் இல்லை.
திட்டங்களை கண்ணில் காணவில்லை. மழை பெய்தால் சாக்கடை கழிவுகள் பேருந்து நிலையத்தில் தேங்கி விடுகின்றன. குடிநீர் வசதி, கழிப்பறை வசதிகள் எதுவும் இல்லை.
திருவான்மியூரில் இருக்கிற ப சிட்டிலே பார்த்தோன்னா இதான் பெரிய பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம கரெக்டாக அது பண்ண மாட்டேன்றாங்க. ட்ரைனேஜ் தண்ணிலாம் இங்கே ரோட்டில் நின்று அங்கேருந்து ட்ரைனேஜ் தண்ணிலாம் இங்கே இதுக்குள்ளே தான் வருது.
பெங்களூர் சேட்டலைட் பேருந்து நிலையம் போல திருவான்மியூர் பேருந்து நிலையம் மாறப்போகிறது என்று ஆசை வார்த்தை காட்டினார்கள் விடியா திமுக ஆட்சியாளர்கள். ஒப்பந்தங்களில் என்ன நடந்தது என்பது வெளிவரவில்லை. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் திருவான்மியூரில் முப்பத்தைந்து கோடியே பதினோரு லட்சம் ரூபாய் செலவில் பேருந்து நிலையம் கட்டப்போகிறோம் என்று மீண்டும் ஒரு அறிவிப்பை விளம்பர மாடலாக வெளியிட்டுள்ளனர். திருவான்மியூர் பேருந்து நிலையத்தின் அருகில் ஒரு கிரவுண்ட் நிலம் சுமார் நான்கு கோடி ரூபாய் வரை விற்பனையாகிறது. திருவான்மியூர் பேருந்து நிலையம் கட்டுவதற்கான இடம் மூன்று ஏக்கர் உள்ளது. அதனால்தான் கூட்டல் கழித்தல் கணக்கு போட்டு தனியார் பங்களிப்பு என்ற பெயரில் பயணிகள் பேருந்து நிலையத்திலும் லாபம் பார்க்க துடிக்கிறது stalin அரசு.
அரசியல்வாதினா அரசியல்வாதி மாரி பார்க்கணும். பணம் சேர்த்து என்ன பண்ண போகிறாங்க? செத்துட்டு அண்ணா ஒரே இருக்க மாதிரி பணத்தையா சாப்பிட்றாங்க? நாம் சாப்பிட்ற பொருளை தான் சாப்பிட்றாங்க. அது மக்களுக்கும் எல்லாருக்குமே தெரிய பண்ணால் நல்லா இருக்குன்றேன் என்னுடைய கருத்து.